சுகர் ஃபேக்டரி முதலாளியை கொண்ட அவன் மகன் சும்மா இருப்பானா? அடித்தொழிக்கணும்னு முடிவு பண்ணா ரெண்டு பேரையும் சேர்த்து முடிங்க.
எனக்கு இந்த படத்துக்கும் நடிப்பை தவிர எந்த சம்மந்தமும் இல்லை. இருந்தாலும் எல்லாத்த விட வயசில் மூத்தவன்றதுனால வரப்பு வரவேற்புரை நடத்த கூப்பிட்ருக்காங்க. என் மனைவி பற்றி சொல்லும்போது ஒன்றே ஒன்று, எங்கள் வீட்டிலேயே பெரிய கிரிட்டிக் அவங்க தான். ஒரு படம் எப்படி இருக்குன்னு அவங்கள வச்சு நம்ம எடை போட்டுடலாம். நல்லா இருக்குது ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கேள்விப்பட்ட பிறகு ஒரு தடவை பார்ப்பாங்க. இன்னும் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் ரெண்டு தடவை பார்ப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னால் மூணு தடவை பார்ப்பாங்க. இது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி, யார் நடித்தாலும் சரி, எவ்வளோ பிரம்மாண்டமான படமாக இருந்தாலும் சரி, நல்லா இல்லைன்னா போகவே மாட்டாங்க. ஆனால் இந்த குழு எங்கே வெற்றி பெற்றிருக்கிறது? இந்த இளம் குழு, இந்த Kooran குழு இந்த படத்தை மூணு தடவை பார்த்துட்டாங்க. கூரனை she has seen three times. That is a symbol of success of the movie. நன்றி. விஜய் ஆண்டனி நம்பிக்கையின் நம்பிக்கையின் இன்னொரு உருவம் அது. கான்ஃபிடன்ட் அப்படின்னா என்னன்னா அது விஜய் ஆண்டனி. என்ன நடக்கட்டும் அதை பாசிட்டிவாகவே எடுத்துக்கிறார். அவர் வாயிலிருந்து நெகட்டிவாக ஒரு வார்த்தை வராது. ஒரு படம் ரிலீஸ் ஆகும், அது ஃபெயிலியர் ஆனாலும் அப்படி தான் சூப்பர் சார் அப்படிம்பார். அந்த அந்த வார்த்தை அவற்றிலிருந்து அந்த ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை. எத்தனை முறை தடுக்கி விழுந்தாலும் அத்தனை முறையும் மீண்டும் மீண்டும் அப்படி அப்படி எந்திரிச்சு நிற்பார் பார். என்னுடைய வெல்விஷர், நன்றி. பக்கத்தில் எங்கள் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் வருக. இன்னும் பக்கத்தில் இந்த படத்தினுடைய இயக்குனர் நிதின். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கடைசியாக முக்கியமாக நான் இங்கே நன்றி சொல்ல வேண்டியது, வரவேற்க வேண்டியது திருமதி மாண்புமிகு திருமதி யாரும் சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும், மேனகா சஞ்சய் காந்தி ஒரு திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கிறார். அவங்கள மாதிரி ஒரு சிம்பிளான பர்சனை நான் பார்க்கல. அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். It's a request, it's out and out ஒரு சினிமா விழா இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. Cinema function out and out, முழுக்க முழுக்க Kooran திரைப்படத்தின் music function, music release function. You can do pictures, but small budget pictures, to produce small budget pictures, it's very very difficult. அதை விட அந்த பிக்சரை ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இருக்குல்ல, to reach the audience, public, it's very very big task. அதனால் தயவு பண்ணி உங்களையெல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த விழா முழுக்க முழுக்க இந்த சிறு படத்தை ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கணும். அது உங்கள் எல்லாரையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இதில் ஏன் மேடம் அவர்களை எதற்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்குறோம்? ஒய் வெரி பர்டிகுலர்லி ஒரு பாரம்பரியமான ஒரு ஹிஸ்ட்ரி படைச்சவங்க இந்த ஃபேமிலி, அந்த ஃபேமிலியோடைய ஆரிஜின், அந்த ஃபேமிலியுடைய வாரிசு அப்படின்னு கூப்பிட்டுருக்குறோமா? இல்லை பொலிட்டிக்கல் இந்திய இந்தியன் பொலிட்டிக்கலில் இத்தனை ஆண்டு காலமாக so many years she has done services, அதுக்காக கூப்பிட்டுருக்கோமா? பார்லிமெண்ட் மெம்பரா, மத்திய அமைச்சரா இருந்திருக்காங்க, அதுக்காக கூப்பிட்டுருக்கோமா? நோ. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய மனித நேயத்துக்காக, ஃபார் ஹர் ஹியூமனிட்டி, அந்த ஹியூமனிட்டிக்காகத்தான் கருணை உள்ளம், கருணையான உள்ளம். அடுத்தது சிம்பிளிசிட்டி, அதுக்காக கூப்பிட்ருக்கோம். நான் வந்து பல தலைவர்களையெல்லாம் பார்த்துருக்குறேன். ஆனால் I never seen such a lady like this. Very simple. நான் உங்களை டெல்லிக்கு போய் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர் சுந்தர் அவர்கள் தான் இந்த இந்த விழா நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானவர். அவர்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க டெல்லியில், I want to go and meet and invite for the function அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், no no sir, she is very simple lady sir, you put a mail அப்படின்னார். ஒரு மெயில் போட்டேன், only mail. Next day response வருது, what's your content, for what you are ask you are inviting me. நாங்கள் அந்த படத்தினுடைய இந்த படத்தினுடைய கண்டென்ட் ஒரு நாயை நாங்கள் மெயினாக வச்சு படம் எடுத்திருக்கோம். நாயுடைய உயிரும் மனித உயிரும் ஒன்று தான், அதை நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், விலங்குகளுக்காக மனிதர்கள் வாழ வேண்டும். For animals human should live, peoples for animal. Nineteen ninety two என்று நினைக்கிறேன். அதிலிருந்து அந்த அமைப்பை ஆரம்பித்து அந்த அனிமல்ஸை குழந்தைங்க மாதிரி, like children, they love, pet lover is pet lover. எங்கள் படமும் ஒரு நாயை மையமாக வைத்து அந்த நாயை சுற்றியே எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த ஒரு டாகுடைய சந்தோஷம், சோகம், வேதனை, போராட்டம், இதை மையமாக வச்சு எடு எடுக்கப்பட்ட ஒரு படம். இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு மனித நேயமுள்ள ஒரு தாய் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த கண்டென்ட்டை அனுப்பிச்சோம். இம்மிடியேட்டாக அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க, seventeenth eighteenth I will come there.
What is our program? அம்மா, seventeenth if you come you can see the movie. Eighteenth morning audio function is there. If you attend you'll be happy, you'll be honoured அப்படின்னு சொன்னேன். ஓகே, that's அவ்வளோதான். She came airport. நான் பயந்துட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். வெளியே வந்தாங்க. செக்யூரிட்டிலாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி முன்னாடி அந்த காரில் ஏற போகிறாரு. அவரை நீ வேறு காரில் வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை அந்த காரில் உட்கார வச்சுட்டாங்க. நானும் என் மனைவி அவங்க மூணு பேரும் ஒரு காரில் வரோம். Such simple. நான் எதிர்பார்க்கவே இல்லை. I never expect this. Thank you madam, thank you for your time, thank you madam. ஒரு நெக்ஸ்ட் டோர் ஒரு ஒரு பர்சன் மாதிரி என்கிட்ட சரளமாக பேசிட்டு வர்றாங்க. அவ்வளோ சிம்பிளிசிட்டி. அவங்க இந்த நிகழ்வுக்கு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. So I welcome you madam, hearty welcome. சொன்னாங்க அந்த படத்தை பற்றி. அதாவது இங்கே உட்கார்ந்துருக்க அத்தனை பேரும் இந்த படம் பார்த்துட்டாங்க. ஸோ அந்த படத்தை பற்றி நான் சொல்கிறத விட அவங்க சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Yes, yesterday madam also has seen the movie. எங்கே இந்த பசங்க எல்லாம் யூத் பசங்க, ப்ரொடியூசர் விக்கி எங்கப்பா இருக்க, கை தூக்குப்பா, டைரக்டர் எல்லாமே இருபத்தஞ்சி வயசு பசங்க, மியூசிக் டைரக்டர் அவருக்கு இருபத்தோரு வயசு தான் நினைக்கிறேன். எல்லாமே யூத் இளைஞர்கள், புது ரத்தம். அதனால் புது கண்டென்ட் அவங்களால கொடுக்க முடியுது. கண்டென்ட் is, நான் அது ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இது ஒரு பிரம்மாண்டமான படம் இல்லை, ஆனால் பிரம்மாண்டமான ஒரு கரு கரு உண்டு, ஒரு விஷயம் இருக்காது, அது பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். இதுவரை நீங்கள் திரையில் பார்த்துருக்க மாட்டீங்க, அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். மற்றதெல்லாம் படம் பார்த்தவங்க சொல்லுவாங்க. என்னை இதில் ஒரு கதாபாத்திரமாக நடிக்க வைத்து வச்சிருக்கிறாரு டைரக்டர். ஆக்சுவலாக எழுபத்தஞ்சி வயசு ஓல்டு மேனாக நடிக்க வச்சிருக்கிறாரு. ஆக்சுவல் ஏஜ் எனக்கு இருபத்தஞ்சு.
Twenty five but seventy ஃபைவாக நடிக்க வச்சுருக்காரு. இல்லை இல்லை, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதாவது எழுபத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சா நடிக்கலாம், இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சா நடிக்க முடியாது. பட் நடிக்க வச்சுருக்கிறார். மெதுவாக பேசணும், மெதுவாக நடக்கணும், மெதுவாக எந்திரிக்கணும், மெதுவாக உட்காரணும். அப்படி நானும் வந்து எங்களுக்கு தெரியும் இத்தனை படங்கள் பண்ணியிருக்கிறேன். பட் இதில் அவர் என்ன சொன்னாரோ அதை நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அனைவருக்கும் என்னுடைய நன்றி இந்த விழாவுக்கு வந்ததுக்கு. மற்றபடி இந்த படத்தை பார்த்தவர்கள், those who are seen the movie, they will tell their opinion, they will tell your their. ஒன்று நான் ஒரு ஒரு விஷயம், yesterday madam has seen the movie. In the end I think she has said yes. அவங்க கண்ணில் கண்ணீரை பார்த்தேன் நான். அங்கேயே பசங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு எனக்கு தோணுச்சு. அது அவங்களுடைய ஃபீலிங்கை I think she will Ganesh, she will tell your feelings, everything. Thank you. ஆ எல்லாரையும் பற்றி பேசிட்டேன். விமலா பிரிட்டோ, மிஸ்ஸஸ் பிரிட்டோ என்னுடைய சிஸ்டர் டாக்டர், அதனால் விட்டுட்டேன் நான். என் சொந்தம், என் உறவு, என்னுடைய உறவு அது. என்ன மாமா எப்போ ஃபோன் பண்ணாலும் என்ன மாமா என்ன செய்யணும் என்ன வேணும் அப்படின்னு என் அன்போட பாசத்தோடு கேட்கக்கூடிய ஒரு ஜீவன், எனக்கு இருக்கிற சொந்தம். Welcome, thank you.
Thank you sir, thank you so much. ரொம்ப அழகான ஒரு வார்ம் welcome speech கொடுத்துருக்காரு சார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவரை தொடர்ந்து அடுத்தபடியாக அஹ், நான் யாரை கூப்பிட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் இந்த ஊர் வரும்போது ஒரு வாரம்.